வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம்னா, ஜெயலலிதாவின் சொத்துக்களை பற்றி இந்த ஊடகங்கள் கள்ள மௌனம் புரிவது ஏன்? அப்போ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன ஜெயலலிதாவின் சொத்து, அதுதான் கேஸே முடிஞ்சிருச்சே சார், அவங்களும் செத்தும் போயிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன அதை பற்றி பேச வேண்டியிருக்கு அப்படின்றீங்களா? கண்டிப்பாக பேச வேண்டியிருக்கு. முக்கியமான செய்தி அப்படிங்கிறதுனால தான் இந்த செய்தியை எடுத்து நம்ம பேசுகிறோம். இது வந்து மு முழுசாக கே கேளுங்க, அப்போ தான் அதோட கான்செப்ட் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், நுண் அரசியல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அம்மையார் ஜெயலலிதா மீது வருமானத்துக்கு அதிகமாக ஊழல் செய்து சொத்து சேர்த்து இருக்கிறார் அப்படின்னு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கர்நாடக நீதிமன்றத்தில் தீர்ப்பாகி அதை வந்து குமாரசாமின்னு ஒருத்தர் வந்து உயர்நீதிமன்றத்தில் தப்பு தப்பாக ஒரு கணக்கு சொல்லி மறுபடியும் உச்சநீதிமன்றம் போய் இல்லை அவர் ஊழல் செய்தார், திருடினார் என்பது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு உச்சநீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வந்து நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை, நூறு கோடி ரூபாய் அபராதம் அப்படின்னு விதித்து தீர்ப்பும் வந்துருச்சு. அந்த தீர்ப்பெல்லாம் வந்ததுக்கு பிறகு இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, கர்நாடக அரசாங்கம் ஒரு அரசு ஆணையை போட்டு ஜெயலலிதாவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சொத்துக்கள், புடவைகள், உடைகள், அப்புறம் தங்கம், வெள்ளி, தங்கம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கிலோவாம், கணக்கு கற்பனையே பண்ண முடியல. இருபத்தி ஏழு கிலோ தங்கம், அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஏக்கர் நிலங்களுக்கான டாக்குமெண்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆறு பெரிய ட்ரங்க் பெட்டி, இரும்பு பெட்டிகள், ஆறு பெரிய சைஸ் பெட்டிகள்லையும் பதினோரு பெரிய சைஸ் சூட்கேஸ்கள்லையும் போட்டு பேக் பண்ணி சுமார் முப்பது காவலர்கள் அதுக்கு காவலாக அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அதை கொண்டு வந்து அதை போய் வாங்கினது தமிழ தமிழ்நாட்டு லஞ்ச ஒழிப்பு துறையிலேருந்து வாங்கி க கைப்பற்றி கையில் வாங்கிக்கிட்டு வந்து சேர்ந்துருக்காங்க. கர்நாடகா பார்டர் வேறு, கர்நாடகா போலீஸும் காவலுக்கு வந்திருக்கு. இங்கே தமிழ்நாடு போலீஸ் அதன் பிறகு பாதுகாப்பாக அதை சென்னைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இப்போது இதை வந்து நம்ம அண்ணாமலை என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாருன்னா, இதெல்லாம் நீங்கள் மற்ற ஒன்று மத்திய அரசில் ஒப்படைங்க, இது என்ன உங்களுதா, மத்திய அரசில் ஒப்படைக்கணுன்றீங்க. லூசு பயலை, கேஸ் போட்டது யார்? ஒன்றிய அரசாங்கத்துக்கு ச சொந்தமான இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டா? கிடையாது. இது இன்கம் டேக்ஸில் வராது, அதை புரிஞ்சுக்கிங்க. லஞ்சம்ன்றதில் வரும். இன்கம் டேக்ஸ்னால் நான் நேரடியாக இப்படி இப்படி தான் வருமானத்தை சம்பாதிச்சேன், அதில் இவ்வளோ டேக்ஸ் கட்டலை அப்படின்னு சொன்னால் தான் அதுக்கு பேர் என்னது? இன்கம் டேக்ஸில் வரி ஏய்ப்பு. அதை செஞ்சது யார்? விஜய். எப்படி? புலி படத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபா கேஷாக வாங்கி வச்சுக்கிட்டு அதை க அதை க கணக்கில் காட்டாமல் வச்சுருந்துருக்கிறாரு. பதினஞ்சு கோடி எங்கேருந்து வந்ததுன்னு கேட்ட உடனே புலி படத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, கொடுத்தவர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்களான்னு கேட்டால் ஆமாம் கொடுத்தேன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்படின்னா சரி, இதை ஏன் கணக்கில் காட்டாமல் வச்சுருக்கீங்க, அதை வரியாக அதுக்கு உண்டான வரியை கட்டுங்கன்னு. அப்போவும் இவர் என்ன பண்ணியிருக்காரு, பதினஞ்சு கோடிக்கு கட்ட மாட்டாங்க, மூணு கோடி ரூபா செலவாயிடுச்சு, எதுக்கு? படம் ரிலீஸ் ஆனப்போ கட் அவுட் வைக்கிறது மற்ற வேலைகளுக்கெல்லாம் செலவுக்கு நான் தான் காசு கொடுத்தேன், நானே ரொம்ப நாள் தப்பாக நினச்சிட்டு இருக்கேன் ரசிகர்கள் தான் செலவு பண்ணுறாங்கன்னு. இப்போல்லாம் நடிகர்கள் தான் செலவு பண்ணி க கட் அவுட் வைக்கிறாங்க போல இருக்குது. அதில் மூணு கோடி ரூபா செலவு பண்ணிட்டாங்க அதுக்கு, அதனால அதை கழிச்சு பன்னெண்டு கோடிக்கு கட்டவான்னு கேட்டிருக்காரு. கோர்ட்டு மண்டை மேலே கொட்டி நீ செலவு பண்ணியா இல்லையான்னு எப்படியா தெரியும், அதெல்லாம் பண்ண முடியாது போ, பதினஞ்சு கோடிக்கும் கேட்டுனாங்க. அதுக்கு தான் பேர் என்னது, வருமான வரி ஏய்ப்பு. ஜெயலலிதா செய்தது வருமான வரி ஏய்ப்பு இல்லை, வருமானத்துக்கு மீறி சொத்து சேர்ப்பது. எனக்கு சம்பளமாக வரக்கூடியதே வந்து ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் வருது, ஆனால் என்கிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குன்னா என்ன அர்த்தம்? மிச்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் திருடி இருக்கேன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஜெயலலிதா அப்படி திருடிய சொத்துக்கள் யாரிடமிருந்து? மக்கள் சொ சொத்தாகிய அரசு பணத்தில் இருந்து பல கான்ட்ராக்டர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அதுக்கு லஞ்சமாக பெற்றுக்கொண்ட பணம் அது. இதை வந்து லூஸ் மாதிரி இன்கம் இது இன்கம் டேக்ஸ் வரி ஏய்ப்பு தானே, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்னு. அங்கே மூதேவி முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது, யூனியன் கவர்மெண்ட்டு. சரியான வார்த்தையை சொல்லி பழகுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது அது, அதுக்கு பேர் யூனியன் கவர்மெண்ட்டு, கேந்திரிய சர்க்கார், மத்திய சர்க்கார் கிடையாது. உனக்காக புரியறதுக்காக மூணு மொழியிலையும் சொல்கிறேன். உனக்கு தான் மூணு மும்மொழி கொள்கைன்னு சொல்லுவியே, அதுக்கு பேர் மத்திய அரசு கிடையாது, ஒன்றிய அரசு. அதுக்கு பேர் மத்திய சர்க்கார் கிடையாது, அதுக்கு பேர் கேந்திரிய சர்க்கார். அதுக்கு பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது, அதுக்கு பேர் யூனியன் கவர்மெண்ட். புரியுதா? மூணு மொழியிலையும் உனக்கு சொல்லியாச்சு.
இது ஒன்றிய அரசுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமே கிடையாது. இது தமிழக லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து கைப்பற்றப்பட்டது. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸு, புரியுதா? தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட கேஸை தான் இங்கே ஜெயலலிதா அம்மையாரே முதலமைச்சராக இருக்கிறாங்கன்றதுனால கேஸ் நியாயமாக நடத்தப்படாதுன்னு சொல்லி தான் கர்நாடகா கொண்டு போய் அங்கே வச்சு நடத்துகிறாங்க. புரிஞ்சுதா? இது எல்லாத்தையும் தெளிவாக புரிஞ்சுக்கோ. தற்கூரியாகவே இருந்து சாவர வர இருந்து தொலையாதீங்க. இப்போ இந்த பணத்தை பற்றி ஊடகங்கள் ஏன் பேச மாட்டேங்குது? இப்போ அடுத்த கேள்விக்கு வருவோம். இருபத்தி ஏழு கிலோ தங்கம் அப்படின்னா அதோட மதிப்பு எவ்வளவு? இன்றைக்கி தேதிக்கு ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் ரூபாய். ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபான்னா ஒரு கிலோ எவ்வளவு? கிட்டத்தட்ட எழுபது லட்சம். ம் கிட்டத்தட்ட எழுபது லட்சமா? ஆமாம், ஆறு சைபர்னா எழுபது லட்சம். அப்போ பத்து கிலோனா எவ்வளோ ஆச்சு? ஏழு கோடி. இருபது கிலோனா எவ்வளோ ஆச்சு? பதினாலு கோடி. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கிலோ தங்கம்னா எவ்வளோ வருது? கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு வெறும் தங்கமாகவே இருந்திருக்கு. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தோட டாக்குமெண்ட்டு. அப்போ மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்கும்? கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வரும் போல இருக்குது. நூறு கோடி ரூபா அபராதமே வீசியிருக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அப்போ இவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சப்போ இதை பற்றி இந்த சொத்துக்கள் பூரா ஜெயலலிதாவால் கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்கள் அப்படின்றத பற்றி ஊடகங்கள் ஏன் பேசவே மாட்றாங்க? ஏனென்றால் அதுக்கு தான் பேர் பார்ப்பன பாசம். அந்த அம்மா ஒரு பார்ப்பனர் என்பதாலும் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் பூராமே பார்ப்பன ஊடகங்களாக இருப்பதன் காரணமாகவும் இதை பற்றி எதுவுமே பேச மாட்றாங்க. நம்ம அண்ணன் ஆ ராசா மீது இல்லாத ஒரு கேஸை போட்டாங்களே, எத்தனை வருஷம் அதை பற்றி பேசினாங்க? ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி. அண்ணன் ராசா தான் தெளிவாக சொன்னார், என் பேரில் ஃபாரின் பேங்க்கில் நூறு டாலர் இருக்குன்னு கூட நீங்கள் நிரூபிச்சு, நூறு டாலராக ஒரு டாலர்னு சொன்னாரான்னு தெரில, ஒத்த ரூபா இருக்குன்னு நிரூபிச்சு காட்டு, நான் மொத்தமாக நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன் அப்படின்னாரு. அக்யூஸ்டாக இருந்து கன்விக்ட் செய்யப்பட்டவர். அப்படி கன்விக்ட் செய்த ப செய்யப்பட்டவரோட பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கு. அப்போது இதை வந்து எங்கே போகும்? இது அனைத்தும் ஏலத்தில் விடப்பட்டு தமிழகத்தின் ட்ரெஷரியில் சேர்க்கப்படும். நம்ம தமிழக அரசின் கருவூலத்தில் தான் சேர்க்கப்பட வேண்டும். அதுதான் செய்யப்படும். அதான் லஞ்ச ஒழிப்புத்துறை செய்வாங்க. அந்த ஒட்டியானம் ஒன்று போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஒட்டியானம் ஒன்றரை கிலோ வாங்க. பெண்கள் இதை வீடியோ பார்க்கக்கூடிய பெண்கள் யோசிச்சு பாருங்கள், அரை பவுன் மோதிரம் வாங்கி போடுறதுக்கு நீங்கள் எவ்வளோ சேமிக்க வேண்டியிருக்கு. ஒன்றரை கிலோவில், ஒன்றரை பவுன் இல்லைங்க, ஒன்றரை கிலோவில் ஒட்டியானம். அந்த ஒட்டியானம் மட்டும் ஒன்று மட்டுமே ஒன்றரை கிலோவாம். அப்போ இவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சாங்களே இந்த பார்ப்பனிய ஊடகங்கள், நான் பேரோட சொல்கிறேங்க, எனக்கு என்ன பயம்?
Ananda Vikatan, Kumudam, Hindu, Dinamani, Indian Express எல்லாமே பார்ப்பனர்கள் கையை கையில் தான் இருக்குது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. எல்லாமே பார்ப்பனர்கள் தான் அந்த இடங்களில் அந்த செய்திகளில் எது வரணும்னு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த மாதிரி தீர்மானிக்கும் இடத்தில் பார்ப்பனர்கள் இல்லாத இடம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தான் நினைக்கிறேன். ஒன்று சத்தியம் டிவின்னு நினைக்கிறேன், இன்னொன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் நக்கீரன். நம்ம அண்ணன் நக்கீரன் கோபாலெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது யாரும். அதனால் இந்த ரெண்டு சேனலை தவிர வேறு யாராச்சும் இதை பற்றி பேசுகிறாங்களா? எந்த ஊடகமும் பேசுகிறதில்ல. சரி, ஊடகங்கள் தான் பேசலைன்னா நம்ம யூடியூப்காரங்களாவது பேசுகிறாங்களான்னா அவங்களும் பேச மாட்டாங்க. சரி, இது இது அதான் முடிஞ்சு போச்சேன்னு நினைக்கிறாங்க. இதை தொடர்ந்து பேசணும், புரியுதுங்களா? இதை தொடர்ந்து பேசினா தான் மக்கள் மத்தியில் வந்து இந்த பார்ப்பன ஊடகங்கள் என்ன லாபி பண்ணுறாங்கன்றது புரிய வரும். இல்லைன்னா நமக்கு இது புரியாமே போயிடும். தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கிங்க. இது உங்களுடைய கருத்துக்கள் இதை பற்றி என்ன இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை ஒரு கமெண்ட் விடாமல் நான் படிச்சிருவேன். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. ரிப்ளையை தான் பண்ண முடியாது, ஒரு கமெண்ட் விடாமல் எல்லாத்தையும் படிப்பேன். நான் வேறு சேனலில் பேசினாலும் அங்கேயும் படிப்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை தெரிஞ்சிக்காமையே நான் பாட்டுக்கு பேச முடியாதுல்ல. ஸோ கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.